நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் எம் பெருமான் முருகபெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சிங்க. மிஸ் பண்ணாம பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. லக்ன அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய வக்ர கால பெயர்ச்சி ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி தொடங்குதுங்க. ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி தொடங்கி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை நான்கு மாத காலங்கள். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏங்க எடுத்தவொடனே ராஜயோகம்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, இதுல ஒரு ஸ்பெஷலான பலன் நம்ம கொடுக்குறோம். யாரும் கொடுக்காத பலன் நம்ம கொடுக்குறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது. ஏன்னா குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஏன்னா ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போதுங்க. நல்லா பாத்துக்குங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாருடைய ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. Play Tamil மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்கு காரகம், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்துக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை ராஜயோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய ஒரே ராசியாருன்னா நீங்க மட்டும்தாங்க. கடகராசிக்காரங்க எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி, பயங்கரமான ஒரு புத்திசாலியான ராசி எதுனா அந்த கடகராசி மட்டும்தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் எல்லாமே பாருங்க அந்த கடகராசிகிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற திறமை கொண்ட ஒரே ராசி இந்த கடகராசி மட்டும்தாங்க. இவங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்களே, அந்த வேலையை சூப்பரா பார்ப்பாங்க. நம்பியவரை ஏமாத்த மாட்டாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க. ஆனா பயங்கரமா கற்பனை இருக்கும், கொஞ்சம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. கோவத்தை இவங்கள்ட்ட நீங்க பார்க்க முடியாது. ஆனா கோவம் வந்தா அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமா வரும், கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கோவத்தை காட்டுவாங்க. ஆனா ஒரு லட்சியவாதி யாருன்னா இவங்க மட்டும்தான். குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய குணம், தனக்குன்னு எதுவும் சேமிக்க மாட்டாங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக எல்லாத்தையும் இழக்கக்கூடிய ஒரே கேரக்டர் யாருன்னா கடகம் மட்டும்தாங்க.
தாய் பாசம், வீடு பாசம், அன்பு எல்லாமே நிறைய இருக்கும். சூப்பரான ராசி தெரியுங்களா கடக ராசிக்காரங்க. இதுல பிறந்தவங்க நிறைய கலைத்துறையில பெரிய ஆளா இருப்பாங்க. கற்பனை, கலை, இசை இதெல்லாம் நிறைய நாட்டம் இருக்கும். ரசனவாதி, ரசிக்கக்கூடிய ஆளு, லட்சியத்தை நோக்கி ஓடக்கூடிய ஆளு யார்? நீங்க தாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர கால பயிற்சி கடகராசி மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இது முக்கியமான ஒரு தகவல். இந்த இந்த கிரக பயிற்சி எப்படி முக்கியமான ஒரு தகவலான கிரக பயிற்சி. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு பொருள் இயங்கணும்னா சனி பகவான் வேணுங்க. நம்முடைய ஆயுளுக்கு காரகர் சனி பகவான் சொல்றாங்க, ஜீவனக்காரர் சொல்றாங்க, தொழிலுக்கு காரகர் சொல்றாங்க. இவர் சனி பகவான் ஒரு ஜாதகம் நல்லா இருந்தா இவர் அசைக்கவே முடியாது. எதுலையுமே ஒரு அஞ்சான் நெஞ்சன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் நல்லா இருந்துட்டா தான் உண்டு தாழ வேணும் வேலை உண்டு போயிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி அஷ்டம சனி என்ன பண்ணுச்சுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அனுபவம் கடகத்துக்கு நிறைய அனுபவம் இருக்குது தெரியுங்களா? அஷ்டம சனி சனி பகவான் என்ன பலன் கொடுத்தா இது வந்து எல்லாத்துக்கும் சொல்ல, யாருக்கு பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கையில நிறைய பேருக்கு தடையை கொடுத்து விட்டார். எப்படி? திருமண வாழ்க்கை மனைவிக்கு உடல் உபாதையோ இல்லை கணவனுக்கு உடல் உபாதையோ இல்லை ஒரு எதிர்பாராத ஒரு கண்டத்தையோ ஒரு அவமானத்தையோ பார்த்தது யாருன்னா கடகம், கடகம், கடகம். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வேலையில் உத்தியோகத்துல தடை, வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க நிறைய பேர். வேலை கிடைக்காம இன்னும் நிறைய பேர் அலையிறாங்க. கண்டிப்பா இன்னும் இந்த மார்ச் மாசத்துல இருந்து பாருங்க, வேலை உத்தியோகத்துல ரொம்ப ஒரு பிரச்சனையை கொடுத்து விட்டார். அஷ்டம சனி முடிஞ்சிட்டு தான் பேரு, ஆனா இன்னும் எனக்கு நல்லது நடக்கலன்ற விஷயம்தான் கடகத்தை பொறுத்தவரை இருக்குது. கடனுக்கு ஆளாயிட்டாங்க, பணத்தை விரயம் பண்ணிட்டாங்க, நகையை அடகு வச்சுட்டாங்க, நகை சம்பந்தப்பட்ட சில ஒரு பிரச்சனை வந்துச்சு, இல்லை ஒரு குழந்தைகளுக்கோ குடும்பத்துல ஒரு செலவு வந்துச்சு, கண்டிப்பா ஒரு ஜாமீன் போட்டு ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்க. ரொம்ப ஒரு பிரச்சனைக்கு உள்ளானது யாருன்னா அந்த கடகராசி தான். இது நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய ஜாதகத்துல தசாபுத்தி இல்லையோ கேட்டு பாருங்க. மருத்துவமனையா, கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆமான்னு தலையை ஆட்டாம இருக்க மாட்டார். இல்லை கஷ்டத்தை பாருங்கன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது கடகங்க நமக்கு. இப்ப சனி பகவான் இப்ப நல்லா பக்கவா இருக்காரு. கடகராசி எப்போதுமே குருக்கு எடுக்க மாட்டார், நல்லா பாத்துக்குங்க. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுங்களா? குரு பகவான் சுயசாரம் வாங்கியிருக்காரு, சனி பகவானும் குருவோட சாரத்துல போறாரு. ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. நவம்பர் மாசம் வர இருபத்தெட்டு வரை. ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சுலேயே அவர் சுயசாரம், ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதியே சுயசாரம் வாங்கிறார், புனர்பூசணத்துல இறங்கிறார் குரு. அடுத்து சனி பகவான் பாருங்க, செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாதினத்துல இறங்குறாரு. செம்மையான டைமிங், சரியான டைம் பாருங்க. நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள யாருடைய ஜாதகம் நல்லா இருக்கோ சனி பகவான் இருக்காரான்னு திடீர் திடீர்னு யோகம் இருக்கும் பாத்துக்கோங்க. என்னங்க எடுத்தவொடனே இப்போ அஷ்டம் எப்படி சொல்றீங்க? கண்டிப்பா திடீர் திடீர்னு யோகம் இருக்கும் உங்களுக்கு. பன்னெண்டாம் இடத்துல பெரிய குருவா இருந்தாலும் பாதிக்க மாட்டார். சனி வக்ர கால பயிற்சியில பயங்கரமான யோகம் இருக்கு. சனியும் குருவும் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இதுதான் நீங்க உங்களுடைய மெயின் பாயிண்டா பாத்துக்கணும். ஏன்னா இப்ப நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு, பயங்கரமா கொடுக்க போறாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இந்த ராகு இது எட்டுல இருக்கு, எட்டு ராகுல இருக்கு, பய எது வந்தாலும் நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும்.
ஏன்னா தைரியத்தை இழந்து போய் தான் நீங்க உட்காந்துருக்கீங்க. கடகத்தை பொறுத்தவரை தயவு செய்து கடகத்தை பொறுத்தவரை தைரியத்தை விட்டுறாதீங்க. லைஃப்ல இது எல்லாமே உங்க வாழ்க்கையை மாத்துது, உங்க வாழ்க்கையுடைய தரத்தையும் உயர்த்துது. பார்த்துக்குங்க. Play Tamil பார்க்குற கடகராசி என்பர்களே, கண்டிப்பா நல்லது நடக்கும். எது வந்தாலும் அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நேரம் வருதுங்க உங்களுக்கு. இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலை, எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு லெவலுக்கு போறது நீங்களா மட்டும்தாங்க இருப்பீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. ஏன் வேலை உத்தியோகம் ஸ்ட்ராங்கா அப்படி அழுத்தி சொல்றீங்க, என்ன காரணம் கேட்பீங்க. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, அவருடைய பார்வை வேலை உத்தியோகஸ்தானத்தை குரு பகவானே பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறாருங்க. அது ஒண்ணு. பத்தாம் பார்வையா பாத்தீங்கன்னா சனி பகவானும் பார்ப்பாருங்க. இதாங்க காரணம், வேற ஒண்ணு இல்லைங்க. பாக்கிய சனி ஒன்பதாம் இடத்து சனி ஆறாம் இடத்தை பார்த்தா வேலை உத்தியோகத்தை நல்லது செய்யுமா செய்யாதா? ஜாதகத்துல தசாபுத்தி இருந்தா நல்லா இருக்கும். இப்போ குருவும் சனி, அதான் சொல்லல, குருவும் சனி நல்லா இருந்தா வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல பார்க்கறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், வெளியூர்ல பார்க்கறவங்க ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இங்கே வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் வரும். அப்ப சனி வக்ர பயிற்சி பக்காவா வேலை செய்யும். இப்ப எனக்கு இட பிரச்சனை இருக்குங்க, எனக்கு கோர்ட்டு கேஸ், அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்குங்க. எத்தனை பேருக்குங்க வழக்கு இருக்கு? இருக்கணுமே, இல்லாம இருக்காதே. ஒரு இடத்த விற்க இருப்பீங்க, ஒரு இடத்த ஜா வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒரு விஷயத்த ஒரு ஒரு பிரச்சனை ஒரு கலகம் மாதிரி வந்து முட்டி இருக்குமே உங்களுக்கு. இப்ப இருக்காது. குருவுடைய பார்வை நாலாம் இடத்தை பார்க்கிறார். வழக்குன்னா மூணாம் இடம், சனி பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கிறார். அடுத்து லாபத்தை பாருங்க, அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை மூணாம் பார்வையா சிறப்பு பார்வை கொடுக்குறார். சனி பகவானுக்கு மூணு பத்து தான் சிறப்பு பார்வை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இடம் பூமியுமாக இடம் பூமி மூலமாக லாபத்தை வருமானத்தை கொடுக்குறார். வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணாரு. எந்த வழக்கா இருக்கட்டும், நான் இடத்து பூமி கூட சொல்லல, மற்ற வழக்கு எந்த வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும், காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர் வேலை பார்த்தாலும் அரசாங்க எக்ஸாம் எழுதுருவோம், தைரியம் எழுதிருங்க. கண்டிப்பாக பாருங்க, இந்த செப்டம்பர் இல்லைன்னா அக்டோபர் இதுக்குள்ள பாருங்க அரசாங்க வேலை நிறைய வரும். யார் லக்கணத்துல சூரிய பகவான் தொடர்பு இருக்காரோ அவங்க மட்டும் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். திருமண வாழ்க்கையில பிடிச்ச பெண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கண்டிப்பா திருமண வாழ்க்கையில் தடை வராது. சுபகாரியம் நடந்தாகணும், ஒன்று வீடு வாங்கணும், இல்லை திருமணம் பண்ணணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழில பெரிய லெவலுக்கு வரணும். கடகத்தை பொறுத்தவரை க பக்கா வேலை செய்யும். அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு, லாபத்தை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங், டீச்சர் வேலை, அடுத்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்குங்க ஆசை இருக்குது லாட்ரி யோகம் இருக்கணும்? கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுக்க கண்டிப்பாக அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு வெற்றி நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, விளையாட்டுத்துறை சூப்பராக இருக்கும். எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இப்போ கடனை கொஞ்சமாச்சும் அடைப்பிக்க பாருங்க. கடகம் உடல் உபாதை பெருசா இனிமே பாதிக்காது. நல்ல ஒரு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே நீங்க வாழ்க்கையை வாழணும். ஏன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க புனர்பூசணத்துல பிறந்தவங்க. சொல்லாத அளவுக்கு கஷ்டம், வாழ்க்கையில மீற முடியாத அளவுக்கு கஷ்டம். என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனதே பாருங்க, கண்டிப்பா நீங்களா தான் இருப்பீங்க. இனிமே லைஃப்ல எல்லாமே மாறுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, அரசியல், அரசாங்கம் சூப்பரா இருக்குது. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்த புனர்பூச நட்சத்திரம் தான். இப்ப லைஃப்ல மாறுது பாருங்க. இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியே போறதோ ஒரு சுப செலவு கண்டிப்பா குடும்பத்துல நடக்கும், பாத்துக்கோங்க. கணவனை ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சும்மா அஷ்டம சனி அப்படியே ஆட்டி சும்மா ஒரு ஆட்டு ஆட்டுச்சு பாத்துக்குங்க. கேட்டு பாருங்க பூசணத்துல பிறந்தவங்க, ஐயோயோ இன்னும் முடிஞ்சு எனக்கு நிம்மதி இல்லை அப்படிங்கிற குழப்பத்துல தான் இருப்பாங்க. ஆனா இனிமே நல்லா இருக்குது. குரு பகவான் நல்லா இருந்துட்டா லாபம், வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி சூப்பரா இருக்கு, பக்கவா இருக்கு. பூசத்துல பிறந்தவங்க லைஃபை நல்லா வாழணும்னா இப்பதாங்க வாழ போறாங்க அந்த சனி பகவானுடைய வக்ர கால பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க நல்லா புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும், சூப்பரான கேரக்டர் இருக்கும். ஒரு அன்பு குணம் இருக்கும், பதஷ்ட குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, வேலையில மாற்றம், தொழில மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்தில் உயர் பதவி, திருமண வாழ்க்கையில ஒரு அன்பான ஒரு அனுகூலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்களுடைய கற்பனையெல்லாம் நிஜமாக போகுது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால பயிற்சி கடகத்தை பொறுத்தவரை களை கட்டக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.